திருவாய்ப்பாடி பெண்கள் கண்ணனை புகழ்ந்தும் அவனுடைய வீரதீர செயல்களை விளக்கமாக எடுத்துரைத்தும் அவனுடைய மனைவியாகிய நப்பின்னையை நயந்து வேண்டிக் கொண்டும் இவ்வாறு பலவாறாகவும் கண்ணனை துயிலிலிருந்து எழுப்ப பல்வேறு வகையான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இப்பொழுது அவனை துயிலுணர்த்துவதன் காரணத்தை விண்ணுரைப்பதாக இந்த 23ஆம் பாசுரம் அமைந்துள்ளது. வாருங்கள், பாசுரத்தை காண்போம். 23ஆம் பாசுரம் மாரி மலைமுழிஞ்சில். மாரி மலைமுழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலேனி பூவை பூ வண்ணாவுன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய் என்று கேட்கிறார்கள். நல்ல மழைக்காலம். ஆண்மையுள்ள சிங்கம் ஒன்று மலை குகையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த சிறப்புடைய சிங்கமானது உறக்கம் தெளிந்து தீப்பொறி பறக்கும் தன் கண்களை விழித்து பிடரி மயிர்கள் பொங்கும்படி எல்லா பக்கமும் திரும்பி பார்த்து சோம்பல் முறித்து தன் பெருமை தோன்ற நிமிர்ந்து அந்த குகையில் இருந்து வெளிப்பட்டு கம்பீரத்தோடு நடந்து வருகிறது என்று சிங்கம் ஒன்று தான் வாழும் குகையிலிருந்து தூக்கத்தினின்று எழுந்து வரும் காட்சியினை கோதை நாச்சியார்தாம் அருகிலிருந்து பார்த்தது போல அப்படியே வர்ணித்துள்ளார். மாரி மலைமுழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே என்று சொல்கிறார்கள். ஒரு பெண்பார் கவிஞரான ஆண்டார் எவரும் அரிதில் காண முடியாத மலைகுகைக்குள்ளே நடைபெறும் ஒரு காட்சியினை மாட்சிமைபட வர்ணித்திருப்பது உளமுவந்து பாராட்டத்தக்கதாகும். இந்த சிங்கத்தின் சிறப்பு காட்சியினை திருவாய்ப்பாடி பெண்கள் கூறுவதற்கு ஒரு காரணம் உண்டு. கண்ணனும் அவ்வாறே புறப்பட்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். அதனால்தான் இந்த சிங்க வர்ணனையை முன்வைக்கிறார்கள். கண்ணனே, காயம்பூ வண்ணனே, உன்னுடைய திருக்கோயிலில் இருந்து சிங்கம் எவ்வாறு தன் குகையில் இருந்து ஆண்மையோங்க புறப்பட்டதோ அதுபோல நீயும் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு எழுந்தருளி வேலைப்பாடுகள் மிக்க சிறப்பு மிக்க இந்த சிங்காசனத்தில் வீற்றிருப்பாயாக. அவ்வாறு ராஜகம்பீரத்தோடு நீ வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு அதை தீர ஆராய்ந்து எங்களுக்கு நீ அருள்பாலிப்பாயாக என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஆய்ச்சியர் குடிப்பெண்கள் தங்கள் குறையை கேட்க வேண்டும் என்று கண்ணனிடம் கூறுகின்றார்களே ஒழிய தங்கள் குறை இன்னதென்று வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் குறிப்பாக கூட கூற முற்படவில்லை என்பது தெரிய வருகிறது. பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ ரெம்பாவாய் என்று சொல்கிறார்கள் ஆய்ச்சியர்கள். மலை குகையில் வதியும் சிங்கம் விழித்தெழுந்து கம்பீரத்தோடு புறப்பட்டு வெளிவருவது போல யசோதை வளர்க்கும் இளஞ்சிங்கமும் தன் இருப்பிடத்தை விட்டு புறப்பட்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த சிறிய இனிய விளக்கத்தோடு 23ஆம் பாசுரத்தை முடிக்கிறோம். நாளை 24ஆம் பாசுரமான அன்றி உலகம் அளந்தாய் அடிபோற்றி இந்த உலகளந்த பெருமானை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.